அந்த துணையாளரின் துணையோடு நம்ம வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம இங்க வந்திருக்கிறோம். ஒரு நிமிடம் நம் அனைவரும் கரங்களை உயர்த்தி இந்த நாளில் நாம் பெற்றுக்கொண்ட எல்லா இறை செய்திகளுக்காக, எல்லா பிரைஸ் அண்ட் வர்ஷிப்ஸுக்காக நிறைய மெசேஜஸ் நீங்க கேட்டிருக்கீங்க. இது ஒரு டிஃப்ரெண்டான மெசேஜஸ். இதை வந்து நீங்க எழுதி வச்சு நோட்ஸ் எடுத்திருக்கீங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் அதை படிச்சு அதை தியானிச்சு இனிமே இந்த மாதிரி இறை வார்த்தைக்குள்ள நம்ம பிரயாணம் பண்ணணும், சரிங்களா? ஆண்டவர் எனக்கு செய்வாரு, அவர் சித்தம் அப்படின்னு இல்லாம இறை வார்த்தை எப்படி கேட்டோமோ அதை நம்ம அசை போட்டு அதை நம்ம உள்ளத்தை தியானிச்சு நம்ம மனசுல வைக்கிறப்போ நம்மளுக்கிட்ட இருக்கிற எல்லா நெகட்டிவ் போயிடும், சரிங்களா? எதை பத்தியுமே கவலைப்படாம துதி, எல்லாரும் துதி எடுத்தா சாத்தான் ஓடி போயிடுவோம். எல்லாம் கரங்களை உயர்த்தி கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் துதிப்போம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா, நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அன்பின் ஆவியானவரே, எங்களை வழி நடத்துகிறவரே, எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறவரே, இப்பொழுது எங்கள் வாழ்க்கை பிரயாணத்தில் அப்பா அப்பா நீர் எங்களோடு எங்கள் உள்ளத்தில் தங்கி இருந்த ஆண்டவரே, இதோ மறக்கப்பட்ட ஆவியானவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் இந்த நேரத்தில் பாடல் கற்றுக் கொடுத்ததன் மூலமாக ஆண்டவரே அப்பா, நாங்கள் இனிமேல் ஆண்டவரே நாங்கள் உங்களை ஒருபோதும் ஆவியானவர் உங்களை மறவாமல் எங்கள் உள்ளத்தில் எங்கள் உடலாகிய ஆலயத்திலே தங்கியிருக்கிறீர் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நொடி பொழுதும் உணர்ந்தவர்களாய் உமக்கு எல்லா ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவர் ஆவியானவர் உம்மை நாங்கள் மறக்காமல் ஆண்டவரே எங்களோடு இருக்கிறீர் என்று நாங்கள் ஆண்டவர் அதை உணர்ந்தவர்களாக எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர எங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய திருப்பாதத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவரே, எங்களுக்கு அனைத்தையும் நீர் கற்றுக் கொடுக்கிறவர், நீர் நினைவுபடுத்தி கொடுக்கிறவர் அப்பா. எங்களுக்கு வரப்போகிற இருக்கிற ஆவியானவர், உம்மை குறித்து எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது ஆவியானவரே. உமக்கு கோடான கோடி நன்றி. யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாத ஆவியானவராய் இருந்து எங்கள் உள்ளத்தில் இருந்து எங்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்து எங்களுக்கு எப்படி ஜெபிக்கணும், எதற்காக ஜெபிக்கணும் என்று அறியாத வேளையில் அனைத்தையும் கற்றுக் கொடுக்கிற ஆவியானவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி, நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you, thank you Holy Spirit, thank you Holy Spirit. நன்றி, நன்றி. உம்முடைய வழி நடத்துதலுக்காக நன்றி. யார் எங்களோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் தகப்பன் அன்பு ஆவியானவர் உலக முடிவு பரியந்தம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறதே கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். Thank you Holy Spirit. We welcome you in our midst, Lord. Thank you, thank you, thank you Holy Spirit. நன்றி, நன்றி ஆவியானவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி ராஜா. உம்மை போல யார் உண்டு ஆண்டவரே? உம்மை போல எங்களை தேற்ற யார் உண்டு? உம்மை போல எங்களை அரவணைக்க யார் உண்டு அப்பா? நன்றி. எத்தனை மேடு பள்ளங்கள், எந்த பிரச்சனைகள் எங்கள் வாழ்க்கையில் வந்த பொழுதும் ஆவியானவர் தாமே எங்களுக்கு அனைத்துமாக இருந்து அதிலிருந்து காத்து தப்பு வைத்து இந்த நொடி பொழுது வரைக்கும் நீர் எங்களை வழிநடத்தி வந்திருக்கிறீரப்பா. அந்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி ஆவியானவரே. Thank you, thank you Holy Spirit. Hallelujah, hallelujah, hallelujah. Thank you, thank you, thank you Lord, thank you. நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நன்றி. நம்மளுக்கு கடவுள் போதுமானவராய் இருக்கிறார். So, இப்போ ஃபாதர் சொன்னார் இல்லையா, தூய ஆவியானவர் மறை மற மறைக்கப்பட்ட, நம்மளால் மறக்கப்பட்ட ஆவியானவராக இருக்கிறார். நம்ம எப்பவுமே ஆண்டவரே இயேசுவே தான் ஜெபிக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்மளை வழி நடத்துறது ஆவியானவர். சோ இன்னைக்கு ஃபாதர் கற்றுக் கொடுத்த இந்த லெசன் மூலமா இனிமே நம்ம வந்துட்டு ஆவியானவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்க நம்ம கற்றுக்கணும். இது நம்ம எப்படியே சொல்லி பழகிட்டோம். அன்பின் பரலோக பிதாவே அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஜெபிக்கிறோம். இன்னையில இருந்து நம்மளுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். சோ ஆவியானவரை நம்ம துக்கப்படுத்தாம, அவர் ஆஹ் மறக்கப்பட்ட தேவனா இல்லாமல் நம்மளால ஜீசஸ் மினிஸ்ட்ரியால் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட இந்த வகுப்பின் மூலமாக நாம் அவரை நினைவு கூர்ந்து இந்த ஆவியானவரை நம் மத்தி நம் உள்ளத்தில் இருக்கிற ஆவியானவரை நாம் வரவேற்று அவருக்கு இந்த பாடல் வரிகளை பாடி அவரை புகழ்ந்தேத்துவோம்.
போதுமானவரே, போதுமானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்ப்பவரே.
போதுமானவரே,
போதுமானவரே, பாதுகாப்பவரே,
என் பாவம் தீர்ப்பவரே,
ஆராதனை, ஆராதனை, ஆயுளெல்லாம் ஆராதனை, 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. போதுமானவரே, போதுமானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்ப்பவரே, எனக்காக செய்யப்பட்டீரே, அதனால் நான் மன்னிக்கப்பட்டேன். எனக்காக காயப்பட்டீரே, அதனால் நான் மன்னிக்கப்பட்டேன். எனக்காக காயப்பட்டீரே, அதனால் நான் சுகம் பெற்றுக்கொண்டேன். எனக்காக காயப்பட்டீரே, அதனால் நான் சுகம் ஆராதனை, ஆராதனை, ஆயுளெல்லாம் ஆராதனை, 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே, போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே.
Praise the Lord. Praise the Lord. இனிமே நான் பாவின்னு யாருமே சொல்லக்கூடாது, சரிங்களா? நம்மளோட பாவங்களை எல்லாம் ஜீசஸ் சுமந்து தீர்த்துட்டாரு. ஆனா நம்ம பாவம் செய்யக்கூடாது, சரிங்களா? அவர் மன்னிச்சிட்டார். நம்ம நாளைக்கு செய்ய போற பாவத்தை மன்னிச்சிட்டார். அந்த நம்பிக்கையோட நம்ம தொடர்ந்து அடுத்த இறை செய்திக்குள்ள கடந்து செல்வோம். Praise the Lord. Hallelujah.
Praise the Lord. Hallelujah. நாளைக்கு செய்யப்போற பாவத்தை மன்னிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு பண்ணுவோம், பாவம் செஞ்சு சொன்னாங்க, தைரியமா செய்யலாம்னு நினைச்சு.